இரத்தக்கண்ணீர் திரைப்படத்தில் மோகன் கதாபாத்திரத்தில் கதாநாயகனாக மறைந்த நடிகர் எம் ஆர் ராதா ஐயா அவர்கள். சந்திரா கதாபாத்திரத்தில் எம் ஆர் ராதாவின் மனைவியாக மறைந்த நடிகை ஸ்ரீரஞ்சினி அம்மா அவர்கள். பாலு கதாபாத்திரத்தில் எம் ஆர் ராதாவின் ஃப்ரெண்டாக மறைந்த நடிகர் எஸ் எஸ் ராஜேந்திரன் ஐயா அவர்கள். காந்தா கதாபாத்திரத்தில் நடிகை எம் என் ராஜம் அம்மா அவர்கள். ராமு கதாபாத்திரத்தில் காந்தாவின் அண்ணனாக மறைந்த நடிகர் எம் என் கிருஷ்ணன் ஐயா அவர்கள். மாமா கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் சந்திரபாபு ஐயா அவர்கள். எம் ஆர் ராதாவின் அம்மாவாக மறைந்த நடிகை எஸ் ஆர் ஜானகி அம்மா அவர்கள். வேதரத்தினம் கதாபாத்திரத்தில் ஸ்ரீரஞ்சினியின் அப்பாவாக மறைந்த நடிகர் துரைசாமி ஐயா அவர்கள். காந்தாவின் அம்மாவாக மறைந்த நடிகை கே எஸ் அங்கமுத்து அவர்கள். இந்த படம் யாருக்கெல்லாம் பிடிக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.